மூக்கு ஷார்ப்பாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
காற்றை வந்து கிழிச்சிட்டு போகும்.
இப்போ பாருங்கள்,
ஆ.
காற்றை வந்து கீழே அழுத்தும்.
கீரையை வந்து ரெடி பண்ணுன்னு சொல்கிற என்ன நியாயம் பேசிகிட்டு இருக்கிறா பாருங்க.
இல்ல.
பறவை ஏன் பறக்குது, ரெக்கை இருக்காங்கிற. அப்பா கை சுளுக்கிருச்சு சாமி, கீரையை ரெடி பண்ணின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
எங்க அப்பா கை சுலுக்கிடுச்சாமா, ஆனா போனை பிடிக்கிறதுக்கெல்லாம் கை சுலுக்கியான். கேட்க மாட்டீங்க.
ஏங்க வீடியோ எப்படி எடுக்கிறதுங்க?
கையில தான் எடுக்கலாம். அப்ப கீழே எப்படி நனைச்சு போறது?
கையில் தான் நினச்சி போடணும்.
அப்படி நாளைக்கு
பார்த்துங்க என்னென்ன கதை விட்றா பார்த்துங்க. என்ன பாப்பா குச்சி எடுத்துட்டு இருக்கிற? வயசே உனக்கு ஆகிப்போச்சான். கீரை டக்கு புக்குன்னு ரெடி பண்ணிட்டு
வயசாயிடுச்சு. அப்புறம் எப்படி நீங்க நனைச்சு போடலாம்?
இங்கே பாருங்க, இங்கே என்னென்ன பண்ணுறா பாருங்க. எனக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேன் போடும்போது ஒரு கதவுல அடிச்சிட்டுங்க தெரியாத. சரி பாப்பா இன்னைக்கு ஒன்று கீரையை நினச்சி போடுன்னு சொன்னது பாயத்துக்குள்ளே என்னென்ன பண்ணுறா பாருங்க.
செல்லு பிடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு கை வலிக்கலையா?
நான் இந்த கை தான் தாங்க பிடிக்கிறேன், இந்த கை தான் எனக்கு வலிச்சிருக்குது.
அதான் தெரியுது. முதல்ல வீடியோ பார்த்துருந்தீங்க தானே?
வீடியோ பார்க்கும்போது சும்மா லைட்டாக வச்சேன். செல்லு என்னென்னு 10 கிலோவாக இருக்குது, தூக்க முடியாதுக்கு.
லைட்டை இப்படி பிடிச்சி இப்படி நனைச்சு விட்டீங்கன்னா மட்டும் போதும், நான் உதறிடுறேன்.
ஆ நீ ஸ்கூல் விட்டு வந்தால் யூனிஃபார்ம் ஏன் கழட்ட மாட்டேங்க இன்னைக்கு?
நான் தின்னேன், அப்புறம் எழுதுனேன், அப்புறம் தூங்கினேன்.
ஆ வந்தோடனே கழட்டி வைன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல. தின்ன அப்புறம் என்னென்னமோ வருது வாயில். ஆ ஃபான் ஃப்ரெண்ட்ஸு எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. நான்
கேட்க மாட்டேன்னா நான் அப்புறம் எதுக்கு சொன்னீங்க?
இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீரை கொண்டு வந்தேங்க, கொஞ்சம் மிச்சமாகி போச்சு. இது என்னங்க, இதை தண்ணி தெளித்து வச்சா காலையில் கொண்டு போகணும். சரி தங்க இன்றைக்கி ஒன்று அப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா நான் சாப்பிட்லைங்கிறா. நான் 7 மணிக்கே ஃபோன் பண்ணி சொல்லி
இன்னைக்கு ஒண்ணுதான் சொன்னீங்களா? நேற்றுலாம் நான் நினச்சி போடலையா?
நேற்று நினச்சி தங்கா, அது நேற்றா போயிடுச்சு, இன்னைக்கு வேற.
அதெல்லாம் தெரியாது. அப்புறம் நீங்க அப்ப சொன்னதை நான் நினைக்க மாட்டேன்.
தங்கா என்ன தங்கா இப்படிலாம் பண்ணுற?
நீங்களும் இப்படி பண்றீங்க.
நீ நினச்சி போடு தங்கம், அப்பா கை வருதுங்க பாரு எப்படி வலிக்குது பாரு உனக்கு. அப்பா பார்த்தா பாவமா தெரியலையே தங்கம்.
அப்ப என்ன பார்த்தா பாவத்துல கூட தெரியுமா?
ஆ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, கையெல்லாம் வலிக்குதுங்க பாரு.
எனக்கும் கூட தெரியுமா? பச்சை தண்ணி டாடி, சூடு வலிக்கிறதா கூட பரவாயில்ல.
சுடுதண்ணியில் ஊற்றி கீரையை நினச்சி போடலாமா? காலையில் அப்புறம் எல்லாம் போகிற வணங்கிருக்கு கீரையெல்லாம்.
ஆமா டாடி, அப்படி வணக்கி விட்டா கூட 10 ரூபா வச்சு வைக்கலாம் டாடி.
அதுக்கு உப்பு மிளகு பொடி மஞ்சள் பொடியெல்லாம் போடணும்ல தங்கா.
போட்டுக்கலாம் டாடி, அப்ப 40 ரூபாய்க்கு விற்கலாம்.
40 ரூபாய்க்கு விற்கலாமா? என்ன
என்ன அது எப்படி ஒரு எச்சாலாம்?
அப்ப 100 ரூபாய்க்கு விற்கலாமே.
நீ வித்துருவ, வாயிலேயே வடை சுட்டுருவ. ஆ?
அப்ப இந்த வாயில எப்படி வடை சுடணும்? என் வாயில சட்டி இருக்கா?
ஆ?
என்ன வேணும் வாங்கிட்டு வாங்க
வாயில கொஞ்சம் பெனாயில் ஊத்தப்போ.
ஃபெனாயில சுட முடியுமா? ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ஆ, வாயில் பெனாயில் ஊற்றிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.